வணக்கம் மக்களே! இன்னைக்கு நம்ம மார்க்கெட் இப்போ வரைக்கும் ஒரு ஃப்ளாட்டான ஒரு பெர்ஃபார்மன்ஸ போஸ்ட் பண்ணிட்டு இருக்கு. நிஃப்டி ஃபிஃப்டி பதினெட்டு பாயிண்ட்ஸ் பாசிட்டிவாவும், பேங்க் நிஃப்டி ஒரு பதினோரு பாயிண்ட்ஸ் நெகட்டிவாவும் வந்து க்ளோஸ் ஆயிருக்கு. பெரிய ஒரு பெர்ஃபார்மன்ஸ் இன்னைக்கு நம்ம மார்க்கெட்ல வைடாவே ஏற்படாம தான் வந்து இருந்திருக்கு. பார்ப்போம் லாஸ்ட் ஒரு மணி நேரத்தில ஏதாச்சும் ஒரு வாலடைல் நம்ம மார்க்கெட்ல ஏற்படுதான்ட்டு. ஸோ அடுத்தது பல பங்குகள் பற்றியான அப்டேட் வந்து நம்ம டிஸ்கஸ் பண்ண போறோம். அதில முதலாவதா நம்ம பார்க்கக்கூடியது என்டிபிசியோட ரிசல்ட் நேத்தே வந்திருந்தது. பட் நம்ம வீடியோ எல்லாம் போஸ்ட் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் தான் என்டிபிசியோட ரிசல்ட் வந்தது. ஸோ இந்த வீடியோவில் நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோம் அவங்க எப்படி பர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்கன்ட்டு. ஸோ என்டிபிசி இந்த குவார்ட்டரில் அவங்களுடைய பர்ஃபார்மன்ஸ் ஒரு பதினோரு சதவீதம் இயர் ஆன் இயர் கூட கம்பேர் பண்ணும்போது உயர்ந்திருக்கு. ஆறாயிரத்தி நூற்றி எட்டு கோடி ப்ராஃபிட்டாக போஸ்ட் பண்ணியிருக்காங்க. பட் இருந்தாலும் ரெவன்யூ ஒரு மூணு சதவீதம் டிக்ளைன் ஆயிருக்கு. ஆனால் ப்ராஃபிட்டே பார்க்கும்போது போன காலாண்டு கூட கம்பேர் பண்ணால் ஒரு ஆயிரத்தி எழுநூறு கோடி கிட்ட வந்து டிக்ளைன் ஆயிருக்கு. என்ன ரீசன்னா சரியான ஒரு பருவநிலை இல்லாத ஒரு காரணத்தினால பவர் டிமாண்ட் வந்து குறைஞ்சிருந்தது. இதுதான் இவங்களுடைய ப்ராஃபிட் அண்ட் ரெவன்யூ ரெண்டுமே பாதிக்கப்படுவதற்கான ஒரு ரீசனாக இருக்குது. லாஸ்ட் குவார்ட்டரில் ஏழாயிரத்தி எட்நூறு கோடி கிட்ட பார்த்தீங்கன்னா ப்ராஃபிட்டாக வந்து போஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அது கூட கம்பேர் பண்ணும்போது இந்த குவார்ட்டர் ஒரு டிக்ளைனான ஒரு பர்ஃபார்மன்ஸ் இருந்தாலும் என்டிபிசி இன்னைக்கு டேயில் ஒரு ஒன்றரை சதவீதத்துக்கு மேலான ஒரு ஏற்றத்தை கொடுத்துருக்கு. ஸோ பார்ப்போம் தொடர்ந்து திரும்ப நமக்கு ஆப்பர்ச்சுனிட்டி வந்ததுன்னா அடுத்து நம்ம ஆவரேஜ் ப்ரைஸுக்கு எல்லாம் கீழே போகும்போது கன்சிடர் பண்ணுறதை பற்றி நம்ம திங்க் பண்ணலாம். மேபி புதுசாக ஏதாச்சும் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இப்போ தான் ஃபஸ்ட்டாக கன்சிடர் பண்ணணும்னு நினச்சாலும் ஸோ ஒரு நல்ல வாய்ப்பு வரும்போது அந்த அப்டேட் உங்கள் கூட நான் ஷேர் பண்ணுறேன். அடுத்தது canara bank பற்றியான ஒரு அப்டேட் வந்திருக்கு. ஸோ canara bank பார்த்தீங்கன்னா இப்போ இந்த கிரெடிட் கார்டு பிஸ்னஸை வந்து பெரிய அளவுக்கு ஃபோக்கஸ் பண்ண போகிறதா ஒரு அறிவிப்பை வந்து கொடுத்துருக்காங்க. புதுசாக வந்து ஃபுல் ஃப்ளெட்ஜ்டு கிரெடிட் கார்டு பிளாட்ஃபார்மை வந்து பில்ட் பண்ணிட்டு இருக்கிறதாவும் ஒரு டேட்டா வந்திருக்கு. இதுக்கு முன்னாடி ஒரு பதினாலு லட்சம் கார்டு பார்த்தீங்கன்னா இஷ்யூ பண்ணணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தில் canara bank இருந்திருக்காங்க. ஆனால் இப்போது பதினஞ்சு லட்சமாக பார்த்தீங்கன்னா இஷ்யூ பண்ணணும் அப்படிங்கிற ஒரு டார்கெட்டை இந்த எஃப்ஐ டுவெண்ட்டி சிக்ஸ்க்கு வந்து செட் பண்ணியிருக்காங்க. இன்னைக்கு டேயில் ஒரு ஒரு சதவீதம் வரைக்கான ஒரு இறக்கத்தை இந்த canara bank பார்த்தீங்கன்னா போஸ்ட் பண்ணியிருக்கு. ஸோ இந்த செய்தி மட்டும் இல்லை, இப்போ இந்த கிரெடிட் கார்டு பிஸ்னஸையும் பெருசாக ஃபோக்கஸ் பண்ணுறாங்க. இன்னைக்கு இந்த செய்தியை பார்த்து கொஞ்ச நேரத்தில் பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப்பில் எனக்கு இந்த canara bank கிட்ட இருந்து மெசேஜ் வந்திருக்கு. நான் இங்கே சேவிங் அக்கௌண்ட் வச்சிருக்கேன், ஸோ இந்த கிரெடிட் கார்டு வேணுமா, அமேசான் வவுச்சரோட உங்களுக்கு இருக்குது, அப்ளை பண்ணுங்க அப்படின்ட்டு போட்டு வந்து அனுப்புகிறாங்க. ஸோ கிரெடிட் கார்டை வந்து பெரிய அளவுக்கு கேப்சர் பண்ணணுங்கிற ஒரு நோக்கம் இப்போ canara பேங்க்குக்கு ஏற்பட்டிருக்கு. இதுக்கான மெயின் ரீசன் பார்த்தீங்கன்னா இவங்க கார்ப்பரேட் அதுக்கப்புறம் என்பிஎஃப்சி இந்த ரெண்டுக்கும் இருக்கக்கூடிய கொடுத்த லோன்ஸை வந்து மறுவிற்பனை செய்ய போகிறதா ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. ஏன்பா என்னாச்சு அப்படின்னு கேட்டால், ஸோ இதுலேருந்து வரக்கூடிய இன்கம் இன்ட்ரெஸ்ட் இன்கம் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது, இதனால நெட் இன்ட்ரெஸ்ட் மார்ஜினை எங்களால் மெயின்டைன் பண்ண முடியாது, அது அழுத்தத்துக்குள்ளே போகுது அப்படின்ட்டு canara bank சொல்லியிருக்காங்க. வெறும் canara பேங்க்குக்கு மட்டும் இந்த பாதிப்பு இல்லை, பேங்க் ஆஃப் பரோடாவும் இதே வேலையை தான் செய்ய போகிறாங்க. ரெண்டு பேர் சேர்ந்து கிட்டத்தட்ட கார்ப்பரேட் அண்ட் என்பிஎஃப்சி லோன் ஒரு ஐம்பத்தி நாலாயிரம் கோடி அளவுக்கு வந்து மறுவிற்பனை செய்ய போகிறதா ஒரு அறிவிப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இது ஒரு பெரிய ஒரு இதுதான், ஒரு இம்பேக்ட்னு சொல்லலாம். ஏன்னா இது ரெண்டுமே இந்த கார்ப்பரேட் அண்ட் இந்த என்பிஎஃப்சி லோனு ரெண்டுமே வந்து ரொம்பவே பாதுகாக்கப்பட்ட லோன். இதனால் பெரிய ஒரு என்பிஏ ஏற்படாமல் இருக்கும். ஆனால் இவங்க இப்போ எதை ஃபோக்கஸ் பண்ணுறாங்கன்னா இதை கொடுத்துட்டு நெட் இன்ட்ரெஸ்ட் மார்ஜினை பராமரிக்கிறதுக்காக ரீட்டைல் செக்மெண்ட்டை ஃபோக்கஸ் பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. யார் யாரெல்லாம் பெரிய அளவுக்கு ரீட்டைலுக்கு லோன் கொடுத்தாங்களோ அவங்களாம் இப்போ எப்படி ஸ்ட்ரகிள் ஆகிட்டு இருக்காங்கங்கிறத பெரும்பாலும் வந்து நமக்கு பார்த்துட்டு தான் இருக்கோம். பட் கரெக்டாக தேர்ந்தெடுத்து கொடுத்தா ஒரு பிரச்சனை வராது. ஸோ அதை தான் வந்து நம்ம ஃபோக்கஸ் பண்ணணும். இவங்க கரெக்டாக தேர்ந்தெடுத்து கொடுக்குறாங்களா இல்லை கிரெடிட் க்ரோத்துக்காக இவங்க இஷ்டத்துக்கு யார் லோன் கேட்டாலும் கொடுக்குறாங்களாங்கிறத வெயிட் பண்ணி தான் நம்ம பார்க்கணும். ஆனால் கவர்மெண்ட் பேங்க்கை பற்றி நமக்கு தெரியும், எல்லாத்துக்கெல்லாம் லோன் கொடுக்க மாட்டாங்க. ஆயிரம் கேள்வியை வந்து கேட்டு கடைசியில் லோன் இல்லை போ அப்படின்றவானுங்க. ஸோ அந்த மாதிரி ஏதாச்சும் பண்ணுறாங்களாங்கிறதையும் நம்ம வெயிட் பண்ணி பார்க்கணும். கரெக்டாக செலக்ட் பண்ணி லோனை கொடுத்தாலே ஸோ பேங்க்கோட அசெட் குவாலிட்டி நல்லா மெயின்டைன் ஆகும் அப்படிங்கிறது என்னுடைய ஒரு கருத்தாக இருக்குது. ஸோ பார்ப்போம், canara bank மீண்டும் திரும்ப நமக்கு ஏதாவது ஒரு வாய்ப்பு கொடுத்ததுன்னா அப்போ வந்து ஃபோக்கஸ் பண்ணுறதை பற்றி நம்ம திங்க் பண்ணலாம். ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஸோ இந்த மஹிந்திரா ஃபினான்ஸ் பற்றியான ஒரு அப்டேட் வந்திருக்கு. நேற்று கூட ஒரு நண்பர் கேட்டிருந்தாரு. ஸோ மஹிந்திரா ஃபினான்ஸ் நானும் வந்து ஹோல்டு பண்ணிட்டு இருக்கேன். பட் பெரிய அளவுக்கான ஒரு ஏற்றம் இந்த மஹிந்திரா ஃபினான்ஸில் வந்து ஏற்படலை. அப்படியே பார்த்தீங்கன்னா ஃப்ளாட்டாக தான் வந்து இருந்துட்டு வந்துட்டு இருக்கு. பட் லாஸுக்கும் வந்து போகாமல் இருக்குது. இப்போ சிட்டி பார்த்தீங்கன்னா இந்த மஹிந்திரா ஃபினான்ஸ் வந்து ஒரு முந்நூறுரூவா வரைக்கும் போகும் அப்படிங்கிற ஒரு டார்கெட்டை வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ ரூரலில் வந்து டிராக்டரோட சேல்ஸ் வந்து அதிகமாக போயிட்டு இருக்கு. ஸோ அதனால் இந்த மஹிந்திரா ஃபினான்ஸுக்கு ஒரு நல்ல பெனிஃபிட் இருக்குது அப்படிங்கிற ஒரு அறிவிப்பை வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ டிராக்டர் சேல் மஹிந்திரா நிறுவனத்துக்கு எப்படி ஆயிட்டு இருக்குங்கிறத நம்ம பார்த்துட்டு இருக்கோம். மார்க்கெட் லீடராகவும் மஹிந்திரா நிறுவனம் இருந்துட்டு இருக்காங்க. ஒவ்வொரு மாசமும் பார்த்தீங்கன்னா டிராக்டர் சேல் வந்து தொடர்ந்து இம்ப்ரூவ் ஆகிட்டே வந்துட்டு இருக்கு. இது மஹிந்திராக்கும் பாசிட்டிவ், மஹிந்திரா ஃபினான்ஸுக்கும் ஒரு பாசிட்டிவான ஒரு நியூஸ் தான். ஸோ பாப்போம் இவங்க சொல்ற மாதிரி ஒரு முந்நூறு கிட்ட போகுதான்ட்டு. மேபி ஏதாச்சும் சேஞ்சஸ் இருக்கு, இதுல நான் ஏதாச்சும் ஒரு ஒரு விஷயம் பண்றேன் அப்படின்னா டெஃபினட்டாக அந்த அப்டேட் அப்கமிங் வீடியோவில் உங்க கூட நான் ஷேர் பண்றேன். ஸோ அடுத்தது விகார்டோட ரிசல்ட் வந்திருந்தது. இந்த குவார்ட்டரில் டிக்ளைனான ஒரு பர்ஃபார்மன்ஸை கொடுத்துருக்காங்க. Twenty five percent year on இயரில் இவங்களுடைய ப்ராஃபிட் டிக்ளைன் ஆயிருக்கு. எழுபத்தி நாலு கோடி இந்த குவார்ட்டரில் ப்ராஃபிட்டாக வந்து போஸ்ட் பண்ணியிருக்காங்க. இந்த விகார்ட் பார்த்தீங்கன்னா இப்போது லைட்டிங் பிஸ்னஸ்க்குள்ளே என்ட்ராக போகிறதா வந்து ஒரு அப்டேட் கொடுத்துருக்காங்க. இதுக்காக போர்டும் பார்த்தீங்கன்னா ஒரு அப்ரூவலை கொடுத்துருக்கு. ஸோ விரைவில் விகார்டு வந்து இந்த லைட்டிங் பிஸ்னஸில் என்ட்ராக போகிறது உறுதியாக்கப்பட்ட ஒரு விஷயமா இருக்குது. இதன் மூலியமா வருமான வளர்ச்சி இருக்குமாங்கிறது நம்ம வெயிட் பண்ணி வந்து பார்ப்போம். அடுத்தது திலக் நகர் இண்டஸ்ட்ரீஸ். ஸோ இவங்க வந்து இப்போ ஒரு ரெண்டாயிரம் கோடிக்கு மேலே ஃபண்ட் ரைஸ் பண்ண போகிறதா ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. எதுக்கு இந்த ஃபண்ட் ரைஸ் அப்படின்னு பார்க்கும்போது இந்த இம்பீரியல் ப்ளூவை வாங்குறதுக்கான பணத்துக்காக இந்த ஃபண்ட் ரைஸ் வந்து பண்ண போகிறதாவும் ஒரு டேட்டா வந்து கிடச்சிருக்கு. ஸோ பார்ப்போம், கரெக்டாக வாங்கி ஒரு ஃபண்ட் ரைஸ் பண்ணி இந்த இம்பீரியல் ப்ளூ சரக்கை வாங்கி முடிக்கிறாங்களாங்கிறத வெயிட் பண்ணி பார்ப்போம். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஸோ Tata motors இன்னைக்கு பெரிய அளவுக்கான ஒரு இறக்கத்தை வந்து கொடுத்துருக்கு. கிட்டத்தட்ட மூன்றரை சதவீதம் வரைக்கான ஒரு இறக்கம் டாடா மோட்டார்ஸில் நடந்திருக்கு. ஸோ பெரும்பாலும் பங்குகள் இன்னைக்கு ஃப்ளாட் டு கொஞ்சம் ஒரு நெகட்டிவ் பர்ஃபார்மன்ஸ் கொடுக்கக்கூடிய இந்த நேரத்தில் டாடா மோட்டார்ஸில் பார்க்கும்போது ஒரு அதனால செல் ஆஃப் பார்த்தீங்கன்னா இப்போ வரைக்கும் வந்து போயிட்டுருக்கு. ஸோ என்ன ரீசன் பார்க்கும்போது இந்த இவாகோவாக தான் இருக்குது. ஸோ இவாகோவை வந்து Tata motors வந்து அக்யூசேஷன் பண்ணுறது ஆல்மோஸ்ட் வந்து உறுதியாகப்பட்ட ஒரு விஷயம். இதோட ஒர்த்து பார்க்கும்போது ஒரு four four point five billion டாலராக வந்து இருக்குது. இது டாடா குரூப்போட ரெண்டாவது பெரிய அக்யூசேஷனாக வந்து பார்க்கப்படுது. முதல்ல பார்க்கும்போது கோரஸாக வந்து இருக்குது. அது கிட்டத்தட்ட பன்னெண்டு பில்லியன் டாலர் அளவுக்கு பண்ணி செலவு பண்ணி ரொம்ப உச்சக்கட்ட ப்ரீமியமில் அந்த கோரஸை வாங்கினாங்க. அந்த கோரஸை வாங்கினவங்க இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்குது இந்த டாடா ஸ்டீல் நிறுவனம். இப்போது ரெண்டாவது பெரிய டீலாக இந்த இவாகோ அக்யூசேஷன் இருக்குது. மூணாவது தான் ஜேஎல்ஆரோட டீல். டுவென் டூ தௌசண்ட் எயிட்டில் பார்க்கும்போது ஜேஎல்ஆரை ஒரு டூ பாயிண்ட் த்ரீ பில்லியன் டாலருக்கு வந்து அக்யூசேஷன் பண்ணியிருந்தாங்க. ஸோ இப்போ இந்த இவாகோவோட வெறும் கமர்ஷியல் செக்மெண்ட்டை மட்டும்தான் Tata motors வந்து அக்யூசேஷன் பண்ண போகிறதா ஒரு அறிவிப்பு வந்திருக்கு. ஸோ இவங்களுடைய டிஃபென்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது டிஃபென்ஸ் வெஹிக்கிள் மேனுஃபேக்சர் பண்ணக்கூடிய பிஸ்னஸ் வந்து அந்த நாட்டுக்குள்ளே இருக்கிற நிறுவனத்துக்கே வந்து விற்கணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கட்டுப்பாடும் இத்தாலி வந்து கவர்மெண்ட் போட்டிருக்கிறதா ஒரு டேட்டா வந்திருக்கு. ஸோ இப்போது இந்த இவாகோவோட மார்க்கெட் ஷேர் அப்படின்னு பார்க்கும்போது பெரும்பாலான ரெவன்யூ எங்கேருந்து வருதுன்னு பார்த்தா யூரோப்ல இருந்து தான் வந்துட்டு இருக்கு. ஆனால் யூரோப்ல இவங்களுக்கு பெரிய அளவுக்கு மார்க்கெட் ஷேர் இருக்கான்னு கேட்டால் ஸோ பெருசாலாம் இல்லை, ஒரு பதிமூணு சதவீதம் மார்க்கெட் ஷேர் தான் யூரோப்பில் வந்து இருக்குது. ஸோ யூரோப்பில் பார்க்கும்போது வால்வோ, டைலமர் இந்த மாதிரியான கம்பெனிஸ் எல்லாம் ரொம்பவே பெரிய அளவுக்கு ஆதிக்கம் செலுத்தக்கூடிய நிறுவனமாக இருக்குது. இந்த இவாகோக்கு அது போக நார்த் அமெரிக்காவில் பிஸ்னஸ் பண்ணுறாங்க, பிரேசிலில் பண்ணுறாங்க. பட் அதெல்லாமே வந்து சொற்ப அளவில் தான் இவங்களுடைய பிஸ்னஸ் வந்து இருந்துட்டு வந்துட்டு இருக்கு. ஸோ இதை அக்யூசேஷன் பண்ணுறது மூலியமா பெரிய அளவுக்கான ஒரு சேல்ஸை வந்து நம்ம எதிர்பார்க்க முடியாது அப்படிங்கிற ஒரு காரணத்தினால இன்னைக்கு Tata motors சப்போர்ட் வந்து அடிச்சிருக்காங்க. அது ஆனால் இன்னொரு பக்கம் இவங்க வந்து பவர் ட்ரெயின் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அது போக சில டெக்னாலஜியும் வந்து இருக்கு. அந்த technology and power train technology எல்லாம் டாடா மோட்டார்ஸ்க்கு வந்து சேரும் அப்படிங்கிற ஒரு பாசிட்டிவ் விஷயமும் வந்து இருக்கு. பார்ப்போம் இதன் மூலியமா இந்த இவாகோவை எப்படி இவங்க அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போறாங்க அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கணும். ஃபர்ஸ்ட் இந்த டீல் வந்து முடியுதாங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். மிகப்பெரிய ஒரு டீலாக இருக்கு. ஸோ கொஞ்சம் ஸ்ட்ரகிள் ஆகி அதுக்கப்புறம் திரும்ப ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸை மேபி இந்த இவாகோ கூட யூரோப்பில் வந்து போஸ்ட் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. இந்த இவாகோ ஷேர் வர சில மாதங்களில் வந்து டபுள் ஆயிருக்கிறதாகவும் ஒரு டேட்டா வந்திருக்கு. பட் இந்த இவாகோ பார்த்தீங்கன்னா இப்போ தான் புதுசாக வந்து இந்த அக்யூசேஷன் அதாவது விக் விற்பனைக்கு வந்து பேசப்படுறது இல்லை. இதுக்கு முன்னாடியே இந்த நிறுவனத்தை வந்து பலரும் வந்து அக்யூசேஷன் பண்ணுறதுக்கான ஒரு முயற்சியில் ஈடுபட்டிருக்காங்க. நிறுவனமும் வந்து விற்கிறதுக்கு ரெடியாக இருந்திருக்காங்க. ஒருக்கா சைனா கம்பெனியும் கூட இந்த இவாகோவை வாங்குறதுக்கான ஒரு பிளான்ல இருந்தாங்க. ஆனால் ஸோ கவர்மெண்ட் உள்ள தலையிட்டு சைனா நிறுவனத்துக்கு வந்து விற்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு தடையை வந்து போட்டாங்க. அதனால இப்போ வந்து இப்போ Tata motors நிறுவனம் இதை கைப்பற்ற போகிறதா வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ குளோபலாக Tata motors பெரிய கம்பெனி ஆகுங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. பட் இதுலேருந்து வரக்கூடிய வருவாய் வளர்ச்சியெல்லாம் நம்ம உடனே எக்ஸ்பெக்ட் பண்ண முடியாது. லாங் டேர்மில் நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். நம்ம டாடா மோட்டார்ஸும் பார்த்தீங்கன்னா அடுத்த கட்ட ஒரு அக்யூசேஷன், அதாவது அக்யூமுலேட்டுக்கு வெயிட் தான் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இதுக்கு முன்னாடி ஒரு நல்ல ரேஞ்சில் வந்து நல்லா கன்சிடர் பண்ணியிருக்கேன். ஸோ திரும்ப கன்சிடர் பண்ணுறதுக்கான ஒரு வாய்ப்பு எனக்கு டாடா மோட்டார்ஸில் ஏற்படும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பும் இருக்குது. அதனால் வெயிட் பண்ணி ஸோ ஒரு நல்ல லெவல் வரும்போது டெஃபினட்டாக வந்து நான் கன்சிடர் பண்ணுவேன். நான் பண்ணும்போது அந்த அப்டேட்டையும் உங்கள் கூட நான் ஷேர் பண்ணுறேன். ஓகே, ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா ஸ்டார்லிங்க் பற்றியான ஒரு அப்டேட்டு. ஸ்டார்லிங்க் பார்த்தீங்கன்னா இப்போ இந்தியாவில் வந்து ஒரு லிமிட்டடாக ஒரு இருபது லட்சம் யூசர்ஸ் தான் வந்து கொடுப்போம் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அவங்களே வாங்குவாங்களா அப்படிங்கிறது தெரியல. ஏன்னா மாதம் பார்த்தீங்கன்னா மூவாயிரம் ரூபா வந்து இதுக்கு நம்ம காசு பே பண்ணுற மாதிரி இருக்க போகுது. அது போக ஃபஸ்ட் டைம் ஒன் டைம் ஃபீயாகவும் இதில் அதிக அளவுக்கு நம்ம வந்து ஸ்பெண்ட் பண்ண வேண்டிய ஒரு விஷயம் இருக்குது. ஸோ மூவாயிரம் ரூபா கொடுக்குறோம், எவ்வளோ எம்பிபிஎஸ் கிடைக்கும்னு பார்த்தா வெறும் இரநூறு எம்பிபிஎஸ் ஸ்பீடு தான் இந்த ஸ்டார்லிங்க் வந்து கொடுக்க போகுது. இதுக்கு பேசாமல் நம்ம ஜியோவே வந்து யூஸ் பண்ணிட்டு போயிடலாம். மூவாயிரம் ரூபாய்க்கு கூட வராதுன்னு நினைக்கிறேன். ஒன் ஜிபிபிஎஸ் ஸ்பீடு பார்த்தீங்கன்னா ஜியோ வந்து நமக்கு கொடுப்பாங்க. ஸோ இவ்வளோ காசு கொடுத்து கண்டிப்பாக பெரிய அளவுக்கு சாதாரண மக்கள் வந்து இதை பயன்படுத்த மாட்டாங்கங்கிறதுல ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக இருக்கக்கூடிய ஒரு செய்தி தான் நமக்கு வந்து கிடச்சிருக்கு. பார்ப்போம் என்ன அளவுக்கு ஒரு சக்ஸஸ் இந்த ஸ்டார்லிங்க்குக்கு நம்ம நாட்டில் கிடைக்குதுன்ட்டு. ஏன்னா இந்த ஸ்டார்லிங்க் சக்ஸஸ் ஆனதெல்லாம் பார்த்தீங்கன்னா குளோபலாக தான். ஸோ குளோபலாக இன்டர்நெட் காஸ்ட் அப்படிங்கிறது இந்தியா கூட கம்பேர் பண்ணும்போது பல மடங்கு அதிகமாக தான் இருக்குது. நம்ம இந்தியாவில் தான் ஸோ இந்த இன்டர்நெட் அண்ட் இந்த மொபைல் டெலிகாம் காஸ்ட் எல்லாம் வந்து ரொம்ப குறைவான ஒரு இடத்துல இருக்குது. ஸோ அதனால நம்ம நாட்டில் இந்த ஸ்டார்லிங்க் சக்ஸஸ் ஆகுறது ரொம்பவே வந்து கஷ்டமான ஒரு விஷயமா தான் நானும் வந்து பார்க்குறேன். அடுத்தது ஸோ தீபக் ஃபெர்டிலைசரோட ரிசல்ட் வந்திருக்கு. ஒரு டுவெண்ட்டி டூ பர்சன்ட் வந்து இயர் ஆன் இயருக்கு உயர்ந்திருக்கு. பட் ஒரு ஃப்ளாட்டான ஒரு பர்ஃபார்மன்ஸை தான் தீபக் ஃபெர்டிலைசர் பார்த்தீங்கன்னா போஸ்ட் பண்ணியிருக்காங்க. இருந்தாலும் ஃப்ளாட்டான ஒரு பர்ஃபார்மன்ஸாக இருந்தாலும் ஃபெர்டிலைசர் கிட்டேருந்து ஒரு ஒரு ஓரளவு நல்ல பர்ஃபார்மன்ஸ் டிக்ளைன் ஆகாமல் வந்ததே பெரிய விஷயமா நான் பார்க்குறேன். ஸோ நல்ல பர்ஃபார்மன்ஸ் தான். மற்ற ஃபெர்டிலைசர் கம்பெனியும் இந்த மாதிரி போஸ்ட் பண்ணுவாங்கன்னு நான் நினைக்கிறேன். இடப்பட்ட டைமில் நான் ஜிஎன்எஃப்சியை வந்து கன்சிடர் பண்ணியிருக்கேன், நண்பர்களுக்கு தெரியும் நான் நினைக்கிறேன். ஸோ இன்னும் அதே வாங்கின ரேட்டு கிட்ட தான் வந்து சுற்றிட்டு இருக்கே தவிர பெரிய ஒரு பர்ஃபார்மன்ஸ் இறக்கமும் இல்லை ஏற்றமும் இல்லாமல் ஓரளவு பார்த்தீங்கன்னா ஃப்ளாட்டாக தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அதோட ரிசல்ட் வந்து அடுத்த மாதம் இருக்குது. அதாவது நெக்ஸ்ட் வீக் வந்து ஜிஎன்எஃப்சியோட ரிசல்ட் இருக்குது. ஸோ எப்படி பர்ஃபார்ம் பண்ணுவாங்கங்கிறத நம்ம வெயிட் பண்ணி வந்து பார்ப்போம். அடுத்தது ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸ் கிட்டேருந்து ரெண்டு செய்தி வந்திருக்கு. ஒன்று பார்த்தீங்கன்னா இந்த ஜியோ பிசி நம்ம ஆல்ரெடி டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். இப்போ ரிலையன்ஸ் ஜியோ வந்து லான்ச் பண்ணியிருக்கிறதா ஒரு அப்டேட் கொடுத்துருக்காங்க. நானூறுரூவா ஒரு மாதத்துக்கு அப்படிங்கிற ஒரு காஸ்ட்டையும் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ஜியோ பிசி யாராச்சும் வந்து யூஸ் பண்ணி பார்த்தீங்களா? நான் யூடியூப்பில் கூட வந்து செக் பண்ணலை. இந்த செய்தி வந்தோடனே இந்த இடத்துல நான் டிஸ்கஸ் பண்ணுறேன். ஸோ யூடியூப்பில் போய் செக் பண்ணணும். யாராச்சும் கண்டிப்பாக வாங்கியிருப்பாங்க யூடியூபர்ஸ், அதை பற்றியான வீடியோவும் போட்டிருப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன். ஸோ நண்பர்கள் யாராச்சும் இந்த ஜியோ க்ளவுட் பிசியை யூஸ் பண்ணியிருந்தீங்கன்னா எப்படி இருக்குது என்ன ஏதுன்ட்டு கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட்டாக வந்து போஸ்ட் பண்ணுங்கள். ஸோ அப்படியே கம்ப்யூட்டராக வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம ஒரு பெரிய ஒரு காசு கொடுத்து பில் பண்ணுறதை தவிர்த்துட்டு இந்த ஜியோ பிசியை யூஸ் பண்ணலாம். ஐநூறு ஜிபி கிட்ட ஸ்டோரேஜ், க்ளவுட் ஸ்டோரேஜ் வந்து கொடுக்குறதாவும் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த ஜியோ பிசி யூஸ் பண்ணுறதுக்கு நமக்கு ஜியோ ஏர் ஃபைபர் இல்லை ஜியோ ஃபைபர் இருந்தாலே போதும்னு வந்து சொல்லியிருக்காங்க. மேபி இந்த ஜியோ பிசி ஃபியூச்சரில் ஒரு நல்ல ஒரு வளர்ச்சியை கொடுக்குமா அப்படிங்கிறதையும் நம்ம வெயிட் பண்ணி வந்து பார்க்கணும். ஸோ இதை பற்றி எல்லாம் கொஞ்சம் ரிசர்ச் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம திரும்ப இந்த ஜியோ பிசி பிஸ்னஸை பற்றி டிஸ்கஸ் பண்ணுவோம். அடுத்தது இன்னொரு ஒரு அப்டேட் என்னென்னா, ரிலையன்ஸ் கன்சியூமர் பார்க்கும்போது இந்த பைத்தியநாத் ஷுன்யா ட்ரிங்க்ஸை வந்து ஷுன்யா ட்ரிங்க் பிராண்ட்ஸில் இருக்கக்கூடிய மெஜாரிட்டி ஸ்டேக்ஸை வாங்குறதுக்கான ஒரு பேச்சுவார்த்தையில் இருக்கிறதா வந்து ஒரு டேட்டா கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த சுன்யா ட்ரிங்க் ட்ரிங்க் அப்படிங்கிறது என்னன்னு எனக்கு தெரில. பட் செக் பண்ணி பார்த்தா அப்படி ஒரு ட்ரிங்க் பார்த்திங்கன்னா இருக்குது. மேபி இது நார்த் இந்தியாவில் விற்கக்கூடிய ஒரு ட்ரிங்காக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இப்போ இதையும் வந்து அக்யூசிஷன் பண்ணுறதுக்கான ஒரு முயற்சியில் ரிலையன்ஸ் இருக்காங்க. ஸோ பெரிய கம்பெனியெல்லாம் பார்க்கும்போது கண்ணில் படக்கூடிய சின்ன சின்ன கம்பெனியெல்லாம் வாங்கி முழுங்கிட்டு இருக்காங்க. ஸோ முழுங்கி அதை பிராண்ட் பண்ணி ஃப்யூச்சரில் ஒரு பிஸ்னஸை பில்ட் பண்ணுறதுக்கான ஒரு முயற்சியில் இருக்காங்க. பட் இதில் எத்தனை பிஸ்னஸ் இவங்களுக்கு சக்ஸஸை கொடுக்கும் அப்படிங்கிறது ரொம்ப கேள்விக்குறியான விஷயம். ஒரு பத்து பிஸ்னஸ் பண்ணுறாங்க, அதில் ஒரு ரெண்டு பிஸ்னஸ் வந்து சக்ஸஸ் கொடுத்தாலே ஒரு பெரிய விஷயமா தான் நான் வந்து பார்க்குறேன். ஏன்னா எல்லா பிஸ்னஸும் பார்த்திங்கன்னா சக்ஸஸ் ஆகாது. அதில் ஒரு ரெண்டு மூணு பிஸ்னஸ் தான் சக்ஸஸ் ஆகும். பட் அந்த சக்ஸஸ் ஆகக்கூடிய பிஸ்னஸ் ஒரு நல்ல பிஸ்னஸாக அமையும் அப்படிங்கிற ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இருக்குது. வெறும் ரிலையன்ஸுக்கு மட்டும் இல்லை, பெரும்பாலும் இருக்கக்கூடிய அனைத்து நிறுவனங்களுக்கும் இதுதான் ஒரு கான்செப்ட். எல்லா அக்யூசேஷனும் சக்ஸஸ் ஆகாது. டெய்லி நம்ம பார்ப்போம், இந்த நிறுவனத்தை முழுங்குறாங்க, அந்த நிறுவனத்தை வாங்குறாங்கன்ட்டு. பட் இது எல்லாமே பார்த்திங்கன்னா ஏதாச்சும் ஒன்று ரெண்டு தான் வந்து சக்ஸஸ் ஆகுமே தவிர அத்தனையும் சக்ஸஸ் ஆகிறதுக்கான சான்சஸ் ரொம்ப ரொம்ப கம்மி அப்படிங்கிறது என்னுடைய ஒரு கருத்து. ஸோ அடுத்தது ப்ளூ டாட்டோட ரிசல்ட் வந்திருக்கு. ரெவன்யூவில் பெரிய பாதிப்பு இல்லை, ஆனால் ப்ராஃபிட் பார்க்கும்போது ஒரு எட்டரை சதவீதம் இயர் ஆன் இயரில் குறைஞ்சிருக்கு. என்ன காரணம்னு பார்த்தா இவங்களுடைய எம்ப்ளாயி அதுக்கப்புறம் ஃபினான்ஸ் காஸ்ட் ரெண்டுமே பார்த்தீங்கன்னா இவங்களுடைய மார்ஜினை சாப்பிட்ருச்சு அப்படிங்கிற ஒரு அறிவிப்பை வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ஒரு ஃப்ளாட்டான ஒரு பர்ஃபார்மன்ஸ். இன்றைக்கி இந்த பங்கும் பார்த்தீங்கன்னா ஒரு இறக்கத்தை தான் வந்து போஸ்ட் பண்ணியிருக்கு ப்ளூ டாட்டு. ஸோ இந்த வீடியோவில் நம்ம பல இன்ஃபர்மேஷன் பற்றி டிஸ்கஸ் பண்ணியிருப்போம், பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஈவினிங் இன்னொரு ஒரு வீடியோவில் நம்ம மீட் பண்ணுவோம். பாய் மக்களே.